Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் இன்னொரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சோளம் வச்சு நம்ம இப்போ செய்யக்கூடிய ஒரு தோசை தான் நான் பார்க்க போ செஞ்சு எப்படி செய்கிறதுங்கிறத காமிக்க போகிறேன். இது நான் எங்கள் வீட்டில் ஆல்ரெடி பண்ணுறது தான், அதனால் அதை ஷேர் பண்ணலான்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த க சிகப்பு சோளம் வந்து ரெண்டு வெரைட்டியில் இருக்குது. ஒன்று சிகப்பு கலரில் இருக்கும், இன்னொன்று வெள்ளை கலரில் இருக்கும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது சிகப்பு கலரில் உள்ள சோளம் தான். இதில் வந்து நிறைய அயன், ஃபைபரு, நார்ச்சத்து அப்புறம் எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம எப்பவும் ஒயிட்டு தோ இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சிறுதானியங்களை எடுத்துக்கிட்டோன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சோளம் வந்து கரெக்டாக ஒரு டம்ளர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அந்த சோளம் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது ரெண்டு பேருக்கான ஒரு அளவு தான். நான் நம்ம வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. அளவு வந்து இதுதான். நீங்கள் ஒரு கால் கிலோ எடுக்கிறீங்கன்னா ஒரு கால் கிலோ சோளம் எடுத்தீங்கன்னா கால் கிலோ இட்லி அரிசி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து அந்த எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அளவு அந்த டம்ளரை நீங்கள் வச்சுட்டு அதுக்கு அரை டம்ளர் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் சோளமும் ஒரே அதே டம்ளரில் நான் வந்து இட்லி அரிசியும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த டம்ளர்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் வந்து சோ வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேன். இது வந்து தொலி இல்லாத ஒரு வெள்ளை உளுந்து தான், முழு உளுந்து. நீங்கள் வேணும்னா இதுக்கு கருப்பு உளுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் வெள்ளை உளுந்து நம்ம போட்டுக்கலாம். அரை டம்ளர் போட்டுக்கோங்க. நான் இங்கே வாங்குகிற பக்கத்தில் கடைகளில் கிடைக்கிற உளுந்து வந்து ஓரளவுக்கு நல்லாவே மாவு பொங்கி வரும். சில உளுந்து வந்து நமக்கு பொங்காதுன்னு சொல்லுவாங்க, அதாவது மாவு நிறைய கொடுக்காது, பொங்கி வராது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கூட கொஞ்சம், அதாவது அரை டம்ளர்லேருந்து கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா கொஞ்சம் மாவு நல்லா உப்பி பொங்கி வரும். இப்போ இதில் அரை டம்ளர் நான் போட்டிருக்கேன். நான் அந்த வந்து ஒரு கையில் மொபைல் வச்சு வீடியோ எடுக்கிறதுனால இந்த பேக்கெட்லேருந்து உடச்சி அப்படியே போட்டுட்ருக்கேன். நீங்கள் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சு போடுங்க, அப்போ தான் நமக்கு அந்த அளவு வந்து கரெக்டாக தெரியும். இந்த மாதிரி நான் ஒரு அரை டம்ளர், ஒரு டம்ளர் சோளம், ஒரு டம்ளர் இட்லி அரிசி, அரை டம்ளர் நான் உளுந்து போட்டிருக்கேன். இதில் ஒரு கொஞ்சமாக நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இல்லை ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நம்ம இட்லி தோசை எதுனாலும் வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடியது, நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. அதனால் வெந்தயத்தை, அதுவும் நம்ம லேடிஸாக இருக்கிறவங்களுக்கு வெந்தயம் வந்து ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஐட்டங்களில் நம்ம வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயமும் போட்டிருக்கேன். வெந்தயம் போட்டுட்டு இப்போ வந்து இதை நாலு தடவை நல்லா கழுவிக்கலாம். இதில் எப்படியும் தூசிகள் இருக்கும், அதனால் நீங்கள் வந்து நல்லா ஒரு நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க.
ஒரு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. இது வந்து சிறுதானியங்கள் பொறுத்தளவில் இது கம்பு, ராகி, சோளம், அப்புறம் இந்த மாதிரி சிறுதானியங்கள் குதிரைவாலி எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரம் வந்து புளிச்சிரும் அந்த அதனுடைய நேச்சர் அப்படி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரொம்ப மாவை அரைச்சி வைக்காதீங்க. இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரிட்ஜில் இப்போ நமக்கு வசதிப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் ஃப்ரிட்ஜில் அரைச்சி அரைச்சி வைக்கிறதுனால நிறைய நமக்கு நோய்களும் வருது. அதனால் நீங்கள் வந்து அளவாக அரைச்சி வச்சுக்கோங்க. குறைஞ்சது நம்ம ஒரு டூ டேஸ் அல்ல த்ரீ டேஸ் யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜிலேயோ ஸ்டோர் பண்ணிக்கலாம். அளவாக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வாரத்துக்கெல்லாம் சேர்த்து அரைச்சி வைக்காதீங்க. அதுலேயுமே இந்த சிறுதானியங்களை கண்டிப்பாக நம்ம அப்படி அரைச்சி வைக்க முடியாது. வச்சிங்கன்னா ரொம்ப ஓவராக புளிப்பாயிரும், சாப்பிடவே முடியாது. அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்தளவு ஓரளவுக்கு பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரெண்டு பேருக்கு அளவாக இருக்கிறதுனால ஒரு சின்ன டம்ளர் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சில சமயங்களில் நான் இதை விட சின்ன டம்ளருக்கே நான் போடுவேன். அதனால் இதை மிக்சியிலே நம்ம அரைச்சிக்கலாம். தனித்தனியாக ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மோ மிக்சிலேயே போட்டு அரிசி, உளுந்து, சோளம் எல்லாமே மொத்தமாக போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறணும். ஊறி ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க விடணும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம காலையில் ஊற வச்சோன்னா ஒரு இப்போ ஏழு மணிக்கு ஊற வச்சோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நீங்கள் நைட்டே இதை தோசை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு இந்த நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். நம்ம இதை ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அரைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அதை அலசி எடுத்துட்டேன். நம்ம ஆல்ரெடி நல்லாவே அலசியிருப்போம், நாலு தடவை அலசி தான் ஊற வச்சுருப்போம். இருந்தாலும் அந்த தண்ணியை நீங்கள் வெளியில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நம்ம அடுத்தால அதை கொஞ்சம் பாத்திரத்துலேருந்து எடுத்து நம்ம அளவு கம்மியாக போட்டதுனால நம்ம மிக்சியிலே அரைச்சிக்கலாம். இப்போ நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க அப்படி நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு தக்கன கொஞ்சம் எக்ஸஸாக போட வேண்டியது இருக்கும். அப்படி போடும்போது நீங்கள் கிரைண்டரில் இதை அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு நாள் மட்டும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ வந்து கம்மியான அளவு போட்டதுனால எனக்கு ஒரே ஒரு டைம், அதாவது மிக்சியில் ஒன் டைமு ஒரே ஜாரில் அரைக்கிற மாதிரி தான் குவான்டிட்டி அளவு இருக்குது. அதனால் நான் அப்படியே அரைச்சிக்கிறேன். அந்த தண்ணி இருத்துட்டேன். நான் ஒரு கையில் மொபைல் இருக்கிறதுனால இப்படியே இப்போ உங்களுக்கு போடுறேன். அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு நீங்கள் அப்படியே இப்போ மிக்சியில் ஜ சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து என்ன வேணாலும் சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இந்த சோளம் வந்து நம்ம ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கோம். இது வந்து நீங்கள் உங்களுக்கு சோளமே, அதாவது அரிசியே சேர்க்காம உங்களுக்கு சோள தோசை வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வந்து வெள்ளை சோளத்தில் எப்படி பண்ணுறது அரிசி சேர்க்காம அப்படிங்கிற வீடியோவும் நான் போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு மூணு நாள், அதாவது சோளம், கம்பு, ராகி இந்த மாதிரி நீங்கள் காலையில் நைட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் சுகர் பேஷண்ட்டுக்கு நம்ம சுகர் கண்ட்ரோலாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நம்ம நார்மலாக ஒயிட் ரைஸில் உள்ள இட்லி தோசை எடுத்துக்கலாம். மற்ற டைமிங்கில் இந்த மாதிரி நீங்கள் சோளம், கம்பு, ராகி அப்புறம் நைட்டுமே இந்த மாதிரி தோசை ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுகரோட லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் ஒரே ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இது வந்து நம்ம மையாக அரைக்கணும்னு இல்லைங்க. பாருங்கள், நான் அரைச்சதுக்கப்புறம் எனக்கு இவ்வளோ தான் மாவு வந்துச்சு. இந்த மாவு வந்து நான் கொஞ்சம் க நல்லா கட்டியாக அரைச்சிருக்கேன், தண்ணி ஊற்றி அரைக்கலை, கெட்டியாகவே நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கலாம். இல்லது இப்போ இந்த ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம புளிச்சதுக்கப்புறமா அது கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் நம்ம கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் நம்ம வந்து தோசை ஊற்றும் போது தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஒரு நாள் விட்டு மறுநாள் எடுக்கும்போது நல்லாவே மாவு புளிச்சு கொஞ்சம் தண்ணி வந்துடும். அப்போ வந்து நம்ம தோசை ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கம்மியாக இருக்கிறதுனால நான் பார்த்தேன், எனக்கு கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருந்தது. அதனால் நான் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி தோசை ஊற்றினேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
ஓகேவா? மறுநாள் காலையில் நம்ம இப்போ பார்க்கலாம். நான் வந்து மொதல் நாள் நைட்டு ஊ மதியம் ஊற வச்சு நைட்டு அரைச்சி வச்சுட்டேன். அரைச்சி வச்சுட்டு இப்போ மறுநாள் காலையில் தான் நான் இதை தோசை ஊற்றுறேன். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதில் நீங்கள் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ கெட்டியாக அரைச்சதுனால நல்லா மாவு தண்ணி இல்லாமல் கெட்டியாகவே இருக்குது. நான் இப்போ தோசை ஊற்றுறதுனால கொஞ்சம் நீங்கள் இதுலேயே இட்லியும் ஊற்றலாம், அதுக்கப்புறம் பணியாரம் செய்யலாம். இதெல்லாம் ஒரே மாவு தான். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழைலாம் போட்டு பணியாரமாகவும் இதை கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்து பெனிஃபிட்டாக இருக்கும். இதில் நீங்கள் சர்க்கரை பாகு சேர்த்திங்கன்னா, அதாவது கருப்பட்டியோ வெல்லமோ சேர்த்து இனிப்பு பணியாரம் மாதிரியும் நீங்கள் இதில் ஊற்றலாம். சிகப்பு சோளத்தில் ஆப்பம் கூட சுடலாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன். நீங்கள் இட்லி வேணால் இட்லியும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நான் ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தோசை மாவு பார்த்திங்கன்னா நல்ல லேசாக இருக்கும், சாஃப்டாகவே இருக்கும் நமக்கு தோசை சாப்பிடும்போது. எங்கள் வீட்டில் வந்து நான் மேக்ஸிமம் இந்த கல் தோசை தான் யூஸ் பண்ணுறேன். நான் நீங்கள் நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணாலும் இந்த தோசை வந்து சாஃப்டாகவே கிடைக்கும். அதுக்கு மேலே லைட்டாக மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இந்த கல் தோசைங்கிறதுனால நான் அப்படியே எண்ணெயை தேய்ச்சிட்டு அப்படியே ஊற்றிடுறேன். இது பார்க்குறதுக்கு ரொம்ப ப திண்ணமாக தெரிகிற மாதிரி இருக்கும் தோசை ஊற்றும்போது. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக கிடைக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணணும், கொஞ்சம் கெட்டியாக இருக்குது மாவு. நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ மாவு பதம் தே தோசை தோசைக்கு தேவையான மாவு பதம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சு தோசை ஊற்றிக்கோங்க, நல்லா நீட்டாக வரும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கு நான் வெறுமனையாக தேங்காய் சட்னி மட்டும்தான் அரைச்சிருக்கேன்.
சீக்கிரமும் நமக்கு ரெடி ஆயிரும் தோசை. பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. அந்த வேகும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் கொடுக்கும். இந்த சோளத்தோட மணம் வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். அதை ஸ்மெல் பண்ணி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த சோளமோட வாசனை அப்படியே அதில் இருக்கும். இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு நம்ம அதை வந்து தோசையை எடுத்துக்கலாம். வேகிறதுக்கு ரொம்ப டைமும் ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நார்மல் தோசை மாதிரியே தான் இருக்கும். கலர் மட்டும்தான் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். நார்மல் இட்லி தோசையில் நமக்கு அந்த மணம் இருக்காது, அது வேறு டேஸ்ட் இருக்கும். இந்த சோளத்தோட டேஸ்ட் வந்து இந்த வே கொஞ்சம் வாசம் அதில் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னினா ஏன் பச்சை கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் வந்து தேங்காய் சட்னியில் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் ஒரு பல் பூண்டெல்லாம் போட்டு அரைப்பேன். ஏன்னா நம்ம கருவேப்பிலையே குழம்புல போட்டாலோ அல்லது நம்ம பொரியலில் போட்டு எது போட்டாலுமே மேக்ஸிமம் நம்ம சாப்பிடாம கிட்ஸ் எல்லாம் எடுத்து விட்ருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சட்னி அரைக்கும்போது, குழம்புக்கு நம்ம மசாலா அரைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் யாரெல்லாம் இந்த மாதிரி தேங்காய் சட்னிக்கு கருவேப்பிலை, மல்லித்தழைலாம் போட்டு நீங்கள் பூண்டெல்லாம் போட்டு அரைப்பீங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் எங்கள் வீட்டில் செய்யக்கூடிய சிறுதானியங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நான் தொடர்ந்து கம்பு, ராகி, இப்போ இன்றைக்கி சோள தோசை போட்டிருக்கேன்னா நான் நெக்ஸ்ட்டு வந்து கம்பு தோசை அப்படி போ மாற்றி மாற்றி நான் செய்வேன். அப்படி செய்யும்போது உங்களுக்கும் அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் உழைப்பு கம்மியானதுனால நிறைய வந்து சுகர் அதிகமாகிடுச்சு. அதுவும் கிட்ஸுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கே நிறைய சுகர் மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால நம்மளுடைய ஃபுட்டில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிறுதானியங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம எந்த நோயும் நமக்கு வராமல் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி வெரைட்டியான தோசை ரெசிப்பியும் நான் அப்லோட் பண்ணுறேன். கம்பு, ராகி, சோளம், அப்புறம் குதிரைவாளி, சாமை, வரகு, இந்த மாதிரி எல்லா சிறுதானியத்துலேயும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து வேணும்னா எனக்கு வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அந்த தோசையோட கலர் மட்டும்தான் சேஞ்சஸாக இருக்கும். ஆனால் மொறு மொறுன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த தோசைக்கு தேங்காய் சட்னியுமே சூப்பராக இருந்தது. இன்னும் கார சட்னி வச்சுருந்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருந்திருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you. Keep வாட்சிங். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.